நாடாளுமன்றத்தை அலறவிட்ட சஞ்சய் சிங், ராகுல் காந்தியை சிறைக்கு அனுப்ப போடப்பட்ட திட்டம், Anil Deshmukh சொன்ன பரபரப்பு குற்றச்சாட்டு, மாறிக்கொண்டிருக்கும் மகாராஷ்டிர அரசியல், இந்தியா கூட்டணிக்கு பெருகும் மிகப்பெரிய ஆதரவு, Modi அவர்களுடைய ஒட்டுமொத்த நாடகமும் அம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிக முக்கியமாக நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் குறித்தான விவாதம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில சஞ்சய் சிங் அவர்கள், ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த எம்பி, நாடாளுமன்றத்தை அலற விட்டுட்டார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுவும் நீங்கெல்லாம் சிறைக்கு போவீங்க அப்படின்ட்டு குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல Rahul Gandhi அவர்கள் மீது கேஸ் என்பது போடப்பட்டு அவரை நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி செய்துள்ளது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய BJP அரசு. இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, Anil Deshmukh அவர்கள் BJP மீது பரபரப்பான ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அவர் எப்படி சிறைக்கு போனாரு, என் மீது எப்படி சிபிஐ கேஸ் பாஞ்சுது, இதற்கு பின்னணியில யார் இருந்து கொண்டிருக்கிறார்கள், BJP என்னென்ன சதி வேலை செஞ்சுது அப்படின்றதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தோலுரித்து காட்டியுள்ளார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது பத்தியான ஒட்டுமொத்த விஷயங்களையும் தான் நம்ம இந்த தொகுப்புல பார்க்க போறோம். முதல்ல இங்க இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் அவர்கள் நாடாளுமன்றத்துல பேசியது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பட்ஜெட் குறித்து தற்பொழுது எல்லா மாநிலங்களும் அவருடைய கோரிக்கையை பேசிக்கிட்டே இருக்காங்க. எங்க மாநிலத்துக்கு நீங்க ஒதுக்கல, நிதி ஒதுக்கல, எங்களை வஞ்சிட்டீங்க அப்படின்ற அடிப்படையில நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதா எல்லா அரசும் முடிவெடுத்துள்ளது. குறிப்பா 7 மாநிலங்கள் முதல் முதல்ல அதை தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்ததை தொடர்ந்து கேரளா, அங்க இருக்கக்கூடிய கர்நாடகா, அப்புறம் டெல்லி, பஞ்சாப், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட், இமாச்சல் பிரதேசம் அப்படின்ட்டு 7 மாநிலங்கள் தாங்களும் நிதி ஆயோக் கூட்டத்துல புறக்கணிக்க போறோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இது தொடர்பா பட்ஜெட் குறித்தான விவாதம் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுல மாநிலங்களவையில பேசின சஞ்சய் சிங் அவர்கள் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க எதுக்கும் நிதி ஒதுக்கல பரவாயில்ல, ஆனா சிறைத்துறைக்கும் நிதி ஒதுக்காத இருக்கீங்களே, ஏன் சிறைத்துறைக்கு வெறும் 300 கோடி மட்டும்தான் ஒதுக்கியிருக்கீங்க, சிறைத்துறையை மேம்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன நீங்க வந்து 2023 மதுபான கொள்கை வழக்குல சிறைக்கு அனுப்புனீங்க, இனிமேலு நீங்க சிறைக்கு போக வேண்டிய வரும் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை பார்த்து சஞ்சய் சிங் அவர்கள் பேசியுள்ளது மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்படா இவர் இப்படி பேசலாம், நீங்கெல்லாம் சிறைக்கு போவீங்க அப்படின்ட்டு சொல்றாரு அப்படின்ட்டு. ஏன்னா இங்க நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Rahul Gandhi யே சிறைக்கு அனுப்ப ட்ரை பண்றீங்களே. Rahul Gandhi அவர்கள் அமித்ஷா குறித்து அவதூறா பேசிட்டாரு, அமித்ஷாவுக்கு எதிராக அவர் வந்து பரப்புரை மேற்கொண்டுட்டாரு அப்படின்ற காரணத்தால 2018 ஆகஸ்ட் 4ஆம் தேதி விஜய் மிஸ்ரா அப்படின்றவரு Rahul Gandhi க்கு எதிராக வழக்கை பதிவு செய்கிறார். இந்த வழக்கு இன்னைக்கு சுல்தான்பூர் நீதிமன்றத்துல வந்தது. இதுல ஆஜராகி Rahul Gandhi சில முக்கியமான விஷயங்களை சொல்றார். என்ன விஷயம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நான் அமித்ஷாவுக்கு எதிராக எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கல, நான் அமித்ஷா குறித்து எந்த விதத்திலும் தவறா பேசல அப்படின்றதா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இது தொடர்பா ஒரு கேஸு சூரத் நீதிமன்றத்துல போயிட்டு இருந்துச்சு, அதை நம்ம பார்த்தோம். Modi அப்படின்ற சமூகங்கள் குறித்து Rahul Gandhi இழிவாக பேசிவிட்டார், Modi அப்படின்ற சமூகத்தை ஒட்டுமொத்தமாக Rahul Gandhi இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் முன்வைத்தது, குறிப்பா BJP முன்வைச்சது. உடனே நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, Rahul Gandhi அவர்களுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்ற அடிப்படையில தீர்ப்பு ஒதுச்சு. சொன்ன உடனே இங்க இருக்கக்கூடிய ஓம் பிர்லா இருக்காரு பாத்தீங்களா, தற்பொழுது 2வது முறையாக Modi அவர்களுடைய ஆட்சியில சபாநாயகர் அமர்ந்து கொண்டிருக்காரு. அவரு ஒரு கடிதம் எழுதுறாரு. இங்க என்னன்ட்டு, Rahul Gandhi அவர்கள் உடனடியாக அரசு கொடுத்திருக்கக்கூடிய வீட்டை காலி செய்ய வேண்டும். ஏன்னா 2 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்ட்டு கொடுக்கும் பொழுது எம்பி பதவியில் நீடிக்க முடியாது. அதன் காரணமாக தான் 2 ஆண்டு சிறை தண்டனை என்பது கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட உடனே ஓம் பிர்லாவினுடைய கடிதம் ராகுல் காந்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. உடனே Rahul Gandhi உச்ச நீதிமன்றத்தை நாடுறாரு. அங்கதான் என்ன கொடுக்கப்படுகிறது, அது அந்த கேஸுக்கு தடை விதிக்கப்படுகிறது. Rahul காந்திக்கு ஜாமீன் கொடுத்து நீங்க போயிட்டு வாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் அவதூறு வழக்குக்கு 2 ஆண்டுகள் சிறையெல்லாம் கொடுத்ததே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனா அபராத தொகை தான் கொடுப்பாங்க. 50,000 ரூபா கட்டுங்க, 1 லட்ச ரூபா கட்டுங்க, இல்ல மன்னிப்பு கோருங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதிகபட்சம் போனா ஒரு 3 மாதம் 6 மாதம் சிறை தண்டனை தான். 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்க ஒரு அந்த இடத்த சட்டத்துல இடம் இல்லாத பொழுது, இல்ல இவங்க எப்படி கொடுத்தாங்க, இந்த அளவிற்கு கொடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்ட்டு பல்வேறு விதமான கேள்விகள் இருந்துச்சு. அப்பையும் Rahul காந்தியின் பக்கம் நீதி இருந்ததால நீதிமன்றம் அந்த கேஸை தடை செஞ்சு ஓகே Rahul Gandhi ஜாமீன்ல போயிட்டு வாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்ப அதே மாதிரி இப்ப Rahul Gandhi அவர்கள் இந்தியா முழுவதும் மிக முக்கியமான ஒரு தலைவராக உருவாகிட்டு இருக்கார் அப்படின்றது நமக்கு தெரியுது. முக்கியமா நீட் தொடர்பான விஷயங்கள்ல இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கிறார், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருக்கிறார். நீட் மட்டும் இல்ல, மணிப்பூர் சம்பவத்திலேயே Rahul காந்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மணிப்பூருக்கு Modi அவர்கள் ஏன் போல அப்படின்ற கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில Rahul Gandhi அவர்கள் தொடர்ந்து 3வது முறையா மணிப்பூர் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்துட்டாரு. இங்க உத்தரப்பிரதேசத்தில் நடந்த அத்ரா சம்பவத்திற்கு Rahul Gandhi உடனடியா வருகை தந்தாரு. இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய கட்டட உழைப்பாளிகளை Rahul Gandhi போயிட்டு நேரடியாகவே டெல்லியில சந்திச்சாரு. ஏழை எளிய மக்களோடு Rahul Gandhi நல்லுறவாக இருந்து கொண்டிருக்கிறார், அவர்களுடைய ஆதரவை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இது Modi க்கு எதிராக திரும்பும் அப்படின்ற அடிப்படையில திரும்ப Rahul காந்தியை கைது செய்வதற்காக, Rahul காந்தியை சிறையில் அடைப்பதற்கான தொடர் முயற்சிகளை BJP அரசு மேற்கொண்டு வருகிறது அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. குறிப்பா பிரமோத் திவாரி அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கிய தலைவராக விளங்கி கொண்டிருப்பவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, BJP இது மாதிரிதான், BJP எப்பயுமே இந்த கேவலமான அரசியல் தான் முன்னெடுக்கிறாங்க, அவங்க எப்பதான் திருந்துவாங்கன்னு தெரியல, Rahul Gandhi அவர்கள் எது பண்ணாலும் அதை குற்றச்சாட்டு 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 அப்படின்ட்டு அவர்கள் மீது பொய் பழிகளை சுமத்தி கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்ட்டு பிரமோத் திவாரி அவர்கள் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இங்க இருக்கக்கூடிய இடியும் சிபிஐயும் எவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம நல்லாவே பார்த்தோம். இப்ப அது தொடர்பா Anil Deshmukh அவர்கள் பரபரப்பான குற்றச்சாட்டை BJP யினுடைய நவீன் பட்னவிஸ் மகாராஷ்டிராவில் அவர் மீது வைத்துள்ளார். இந்த Anil Deshmukh யாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சரத்பவார் கட்சியை சேர்ந்தவர், அதாவது என்சிபியை சேர்ந்தவர். 2019 உள்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் தான் இவரு. அப்ப ஷிண்டே அவர்கள் எல்லாருமே ஒன்னா இருந்தாங்க. இன்னும் சொல்லணும்னா உத்தவ் தாக்கரே தான் முதலமைச்சராக இருந்தாரு. சரத்பவார் அவர்கள், அஜித் பவார் அவர்கள் எல்லாம் ஒன்றா இருந்த சமயத்துல தான் இவங்களா இருந்தாங்க. அதன் பின்பு என்ன ஆச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த Anil Deshmukh மீது ஒரு குற்றச்சாட்டு முன்னிறுத்தப்பட்டது. குறிப்பா அதாவது அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல் உணவகங்கள்ல மாதந்தோறும் 100 கோடி ரூபாய் வந்து பெற்றுத்தர வேண்டும் அப்படின்ட்டு காவல் ஆணையர் பரம்பீர் சிங் அவர்கள் இவர் மீது குற்றச்சாட்டை சுமத்தினாங்க. உடனே அது மும்பை நீதிமன்றத்துக்கு போச்சு. மும்பை உயர் நீதிமன்றம் இடி விசாரிக்கலாம், சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவரை ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டாங்க. அதன் பின்பு 2023 ஜனவரி மாதம் இவர் ஜாமீன்ல வெளியே வரார். வந்து இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா உங்களுக்கு அப்படின்ற பரபரப்பான குற்றச்சாட்டை வெளியிடுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் நவீன் பட்னவிஸ் அவர்கள் தான். அவர் என்ன வந்து ஒரு டைம் சந்திச்சாரு, அவருடைய இடைத்தரகர்கள் என்ன சந்திச்சாங்க. சந்திச்சு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே அவர்கள் மீதும் சரத்பவார் அவர்கள் மீதும் உத்தவ் தாக்கரேவனுடைய பையன் ஆதித்ய தாக்கரே அவர்கள் மீதும் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க சொன்னாங்க. அவர்களுக்கு எதிராக எழுத்துப்பூர்வமா என்னை வந்து கையெழுத்து எழுதி சொல்ல சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவங்க இல்ல, உன் மீது சிபிஐ பாயும், உன் மீது இடி பாயும், எல்லா விதமான கேஸையும் போட்டு உன்னை ஜெயிலுக்குள்ள தள்ளுவோம் அப்படின்ட்டு என்னை மிரட்டினாங்க. நானு ஜெயிலுக்கே போனாலும் பரவாயில்ல, நான் சிறையிலே இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய தலைவர்கள் மீதும் எனக்கு பாசமானவர்கள் மீதும் நான் பொய் குற்றச்சாட்டை சொல்லவே மாட்டேன்றத நிரூபணமா நான் சொல்லிட்டேன். அதனாலதான் என் மீது இந்த பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது மட்டும் அவர் சொல்லி நிறுத்தல, இன்னொரு விஷயத்தையும் கூடுதலா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவர்கள் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய மேலாளராக இருக்கக்கூடிய திஷா ஷாலின் அவர்களை பாலியல் வல்லுறவு செஞ்சு பால்கனியிலிருந்து தூக்கி வீசியதாக உத்தவ் தாக்கரே அவர்களுடைய பையன் ஆதித்ய தாக்கரே மீது பொய்யான குற்றச்சாட்டை முன்வைக்க சொன்னாங்க. நானு அதை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளோ கொலை வழக்குகளோ நான் பொய்யா பேசவே மாட்டேன் அப்படின்றத திரும்ப திரும்ப சொன்னதின் ஒரே காரணமாக தான் என்னை இடியை வச்சும் சிபிஐ வச்சும் அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க முதல்ல மிரட்டினாங்க. முக்கியமா மிரட்டினவர் யாருமே கிடையாது, BJP யினுடைய உள்துறை அமைச்சராக தற்பொழுது பதவி வகித்துக் கொண்டிருப்பவர், துணை முதல்வராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்கள் தான் அப்படின்ற பகிரங்க குற்றச்சாட்டை இவர் முன் வச்சிருக்காரு. சரி, இவர் சொல்ற குற்றச்சாட்டை நம்ம ஏத்துக்கலாமா, இது உண்மையா இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுமே ஓடிட்டு இருக்கும். தற்பொழுது சிவசேனா எம்பியான சஞ்சய் ராவத் அவர்களும் இது கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஒரு சில கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆமா, இங்க இருக்கக்கூடிய Anil Deshmukh சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. 2 ஆண்டுகளுக்கு முன்பே நான் அனில் தேஷ்முக்கை சிறையில சந்திச்சேன், சிறையில சந்திச்சு இவரோட நான் பேசி விவாதிச்சிருக்கேன், அப்பயே என்கிட்ட அந்த குற்றச்சாட்டுகளை அவர் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும், நாங்க அமைதியா இருந்தோம், இப்ப அதற்கான நேரம் இல்லை, அதனால நாங்க இப்ப வெளியே சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை BJP சார்ந்தவர்கள் மறுக்கணுமா இல்லையா? BJP சார்ந்தவர்கள் இல்லை அப்படின்ட்டு சொல்லணுமா இல்லையா? நவீன் பட்நாயக் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் இந்த குற்றச்சாட்டுலாம் வந்து அவங்க சும்மா வைக்கிறாங்க, பொய்யா வைக்கிறாங்க அப்படின்ட்டு சொன்னாலும் இன்னொரு விதமா மிரட்டல் விடுக்கிற துணியில அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இதே போன்று இங்க இருக்கக்கூடிய Anil Deshmukh அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்னா, Anil Deshmukh அவர்கள் பேசின வீடியோலாம் இருக்கு, அதுல அவர் அவருடைய தலைவர் சரத்பவார் அவர்களை பத்தியும் உத்தவ் தாக்கரே அவர்கள் பத்தியும் சில வீடியோக்களை பேசியிருக்காரு. அந்த வீடியோக்களும் புகைப்படமும் என்கிட்ட இருக்கு. குற்றச்சாட்டுகளை நீங்க மேற்கொண்டு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் இந்த வீடியோவை வெளியிடுவேன் அப்படின்ட்டு மிரட்டல் விடுக்கிற துணியில நவீன் பட்னவிஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மகாராஷ்டிரா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டுனே சொல்லலாம். ஏன்னா தற்பொழுது 3 மாநிலங்களுக்கான சட்டசபை தேர்தல் என்பது நடக்க போகுது. குறிப்பா மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா. இதுல இங்க இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய நிலைமை என்பது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜித் பவார் அவர்களே சரத்பவாரோட இணையக்கூடிய சூழ்நிலை என்பது தற்பொழுது உருவாகியுள்ளது. இந்த டைம்ல Anil Deshmukh அவருடைய குற்றச்சாட்டு என்பது BJP-யினரை ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சியடைய செய்துள்ளது அப்படின்றது நன்றாகவே தெரியுது. எப்பயுமே இங்க இருக்கக்கூடிய இடியும் சிபிஐயும் BJP க்கு ஆதரவாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய கெஜ்ரிவாலா இருக்கட்டும், எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த குற்றச்சாட்டை என்னை மிரட்டினாங்க அப்படின்ட்டு அவரே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி கொடுத்திருக்காரு. இது ஒட்டுமொத்த BJP க்கும் சாவுமணி அடிச்சது மாதிரி ஆகி போச்சு. இப்ப இங்க Rahul Gandhi மீது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கேஸ் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை ஒடுக்க வேண்டும் அப்படின்ற செயல்ல BJP ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனா அது முடியாது, நாங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் எல்லாம் வலிமையாக இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துள்ளது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியுள்ளது. எதிர்கட்சிகள் மிக வலிமையாக தற்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில என்ன செய்வது என்று தெரியாமல் Modi அவர்கள் அல்லாடி போயிருக்கார் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.